மகாநதி சீரியலை விட்டு நடிகை பிரதிபா அவர்கள் விலகுனதை தொடர்ந்து இப்போ அவங்க மீண்டும் கங்கா கேரக்டர்ல நடிக்க போறதா சொல்லி ஒரு செய்தி ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு இப்போ நடிகை பிரதிபா அவர்களே ஒரு சில விஷயங்களை இதுக்கு வெளிப்படையா பேசியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். மகாநதி சீரியல் ஸ்டார்ட் ஆகி வெறும் ஒரு சில மாசத்திலேயே பல பிரைம் டைம் சீரியல்களை பின்னுக்கு தள்ளி செம டிஆர்பி ரேட்டிங்ஸை வாங்கிட்டு வருது. குறிப்பா நிவின் காவேரி ஜோடி இப்போ விஜய் காவேரியா மாறி ரசிகர்கள் ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்க. இதுல லாஸ்ட் வீக் கங்கா கேரக்டர்ல நடிச்ச நடிகை பிரதிபா அவர்கள் திடீர்னு விலகிட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போ அந்த ரோல்ல நடிகை திவ்யா கணேஷ் அவர்கள் நடிச்சிட்டு வராங்க. ஆனா ரசிகர்கள் மீண்டும் பழைய கங்கா தான் வரணும், திவ்யாவுக்கு இந்த கேரக்டர் செட் ஆகல அப்படின்ற மாதிரி எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதை பார்த்த நடிகை பிரதிபா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு உண்மையிலேயே கங்கா கேரக்டரை விட்டு விலக மனசே இல்ல. ஆனா என்ன பண்றது, எனக்கு சினிமா கால்ஷீட் இஷ்யூனாலதான் வேற வழியே இல்லாம தான் சீரியலை விட்டு விலகினேன். அது மட்டும் இல்லாம நீங்க நான் விலகுனதுக்கு அப்புறமா காட்டுற லவ் அண்ட் சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. இதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியல. மேலும் நான் கங்கா கேரக்டர்ல மீண்டும் நடிக்க போற மாதிரி பல செய்திகள் போகுது. அது இப்போதைக்கு உண்மை இல்ல. ஆனா எனக்கும் மீண்டும் கங்காவா நடிக்க ஆசையா தான் இருக்கு. பார்க்கலாம் ஃபியூச்சர்ல என்ன நடக்கும்னு. நீங்க தொடர்ந்து சீரியலுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை பிரதிபா அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள comment செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.